ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டு திருத்தம் முதல் பிறப்பு இறப்பு சான்றிதழ் வரை இனி வந்து WhatsApp மூலமாகவே நீங்கள் வந்து பெறலாம். அந்த மாதிரி ஒரு சேவையை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை இனி WhatsApp மூலம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை இந்த புதிய முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இதற்கு முன்பு வரை பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெற வேண்டுமெனில் அரசு அலுவலகங்களில் தேடி செல்ல வேண்டிய நிலை வந்து இருந்துச்சு. ஆனால் இனி எங்கேயும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 50க்கும் அதிகமான அரசு சேவைகளை வந்து பெற முடியும். அந்த வகையில் தற்போது WhatsApp செயலி மூலமாக பிறப்பு இறப்பு மற்றும் வருவாய்த்துறை சான்றிதழ்களை பெற தமிழ்நாடு அரசு புதிய வசதியை வந்து தொடங்கியிருக்காங்க. குடிமக்கள் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குதலில் ஒரு புரட்சிகரமான மைல்கல்லாக தமிழ்நாடு மின்னாளுமை முகமை நம்ம அரசு WhatsApp சேவையை மாநிலத்தின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப மாநாடான இமேஜின் 2026 நிகழ்வுல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தொழில்நுட்ப தலைவர்கள், புதுமையாளர்கள் மற்றும் கொள்கை நிர்ணயர்கள் ஒன்றிணையும் இந்த மாநாடு தமிழ்நாட்டில் டிஜிட்டல் மாற்ற பயணத்தை வெளிப்படுத்தும் முக்கிய தளமாக வந்து இருக்கு. நம்ம அரசு WhatsApp சேவையின் மூலம் பொதுமக்கள் அரசு சேவைகளை தங்களது மொபைல் போன் வழியாகவே எளிதாக பெற முடியும். இதன் மூலம் இணையதள வழிமுறைகள் மூலம் ஏற்படும் சிரமங்களோ அல்லது அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியமோ இனி இருக்காது. பொதுமக்கள் 7845252525 என்ற WhatsApp எண்ணின் மூலம் இந்த சேவையை வந்து பயன்படுத்த முடியும். நம்ம அரசு திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக வந்து PTR Palanivel Thiagarajan வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக உள்ளாட்சித்துறை சேவைகள், இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த பக்தர்களுக்கான சேவைகள், மின்வாரிய கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட 16 துறைகளை சார்ந்த 51 சேவைகள் தற்போது WhatsApp மூலம் நேரலையில் வந்து வழங்கப்படுது. இத்தளம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் தடையற்ற, பாதுகாப்பான மற்றும் விரிவான சேவை வழங்குதலை உறுதி செய்யும் வண்ணம் வடிவமைச்சிருக்காங்க. இயல்பான உரையாடலை சாத்தியமாக்கும் AI தொழில்நுட்பம் மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட கட்டணம் செலுத்தும் முறை ஆகியவையும் இதில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அரசு சேவைகளை எளிமையாகவும் வெளிப்படையாகவும் வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரும் விரிவான டிஜிட்டல் மாற்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இந்த நம்ம அரசு முன்னெடுப்பு அமைஞ்சிருக்கு. மக்களின் வசதியை மேலும் மேம்படுத்தும் வகையில் நம்ம அரசு தளத்தில் மேலும் பல துறை சார்ந்த சேவைகள் படிப்படியாக வந்து இணைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த மொபைல் நம்பரை உங்கள் செல்போனில் நீங்கள் சேமித்து வைக்கணும். 7845252525 என்ற எண்ணை செல்போனில் நீங்கள் சேமித்து வைக்கணும். இந்த எண்ணுக்கு வணக்கம் அல்லது ஹாய் என குறுஞ்செய்தி அனுப்பினால் உடனடியாக செலக்ட் டிபார்ட்மெண்ட் என்ற இணைப்பு வருது. அதை கிளிக் செய்தால் பல்வேறு அரசு துறைகளின் சேவை பட்டியல் வருது. தேவையான துறையை தேர்ந்தெடுத்து தேவையான விவரங்களை உள்ளிட்டு ஆவணங்களை நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம். சான்றிதழும் உங்களுக்கு WhatsAppலேயே வந்து டவுன்லோட் செய்யக்கூடிய வசதியும் இதில் இருக்குது. பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் டவுன்லோட் செய்கிறது, சொத்து வரி, குடிநீர் வரி செலுத்துறது, மின்சார கட்டணம் செலுத்துறது, பட்டா சிட்டா விவரங்களை பெறுறது, குடும்ப அட்டை தொடர்பான சேவைகள், அரசு துறைகள் தொடர்பான புகார்களை பதிவு செய்கிறது, மெட்ரோ டிக்கெட், சுற்றுலா முன்பதிவு உள்பட்ட பல்வேறு சேவைகளை இதில் வழங்குறாங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளில் இது வந்து இயங்குது. 24 மணி நேரமும் எந்த நேரத்திலையும் இதனை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். இ சேவை மையங்களை காத்திருக்க தேவை கிடையாது. அதனால் பொதுமக்கள் அனைவரும் இந்த 7845252525 என்ற எண்ணை உடனே வந்து நீங்கள் சேவ் செய்து அரசின் சேவைகளை வீட்டில் இருந்தபடியே எளிதாக வந்து பெற முடியும். இந்த வாய்ப்பை பொதுமக்கள் வந்து சரியான முறையில் பயன்பெற்றுக்குங்க. நன்றி.